இன்று வரை திருக்குறளை பேசாமல் எழுதாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை என வாழ்ந்து வரும் தன் இரு மகள்களையும் பள்ளி பயிலும் போதே ஆயிரத்து முன்னூத்து முப்பது குறட்பாக்களையும் ஒப்பிக்க செய்து முத்தமிழறிஞர் கலைஞர் மேதகு அப்துல் கலாம் ஆகியோரிடம் பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறச் செய்தவர். அரசு பள்ளி மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகங்களை இலவசமாக வழங்கி கற்பிக்க செய்து பல மாணவர்கள் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்களையும் ஒப்பிக்க செய்து தமிழ்நாடு அரசின் பரிசுகள் பாராட்டு சான்றுகள் பெற்றிட செய்தவர், உதவியவர். திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தின் திருவண்ணாமலை மாவட்டத்தின் பயிற்றுனர், திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தின் தனித்தவமிக்க பண்பாளர், திருக்குறளை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்பதை குறிக்கோளாக கொண்டு வாழ்நாள் முழுதும் திருக்குறள் பரப்புவதை பெரும் பணியாக ஏற்று செயல்பட்டும் வரும் இவர் தமிழ் தொண்டை பாராட்டி அருணை தமிழ்ச்சங்கம் மறைமலை அடிகள் விருது வழங்கி கௌரவித்து மகிழ்ந்தது. நாமும் மகிழ்வோமே. நிச்சயமாக நீங்கள் அனைவரும் அறிந்த தெரிந்த திருக்குறள் காமராசு ஐயாவை பேரன்போடும் பெருமகிழ்வோடும் அழைப்பதில் இந்த கலந்துரையாடுவோம் பேரவை அகம் மகிழ்கிறது.
என் குருநாதர் ஐயா பேராசிரியர் சாலவன் பாப்பையா அவர்களே மற்றும் அவையில் உள்ள பெருமக்கள் அனைவரே அனைவருக்கும் பேராசிரியரை நான் அவரிடம் மாணவனாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் அறுபத்தி ஒன்பது வரை. அந்த அந்த காலகட்டத்தில் எனக்கு பதினெட்டு வயது, ஐயாவுக்கு முப்பத்தி ரெண்டு வயது. அப்போது அவர் திறக்கப்படாத பெட்டகமாக இருந்தார், மலரும் மொட்டாக இருந்தார். அவர் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் எங்களால் பொறுக்க முடியாமல் சந்தோஷத்தில் திளைப்போம். அதற்கு ஒரு அடையாளமாக கோரிப்பாளையம் பள்ளிவாசலுக்கு முன்னாடி ஒரு பட்டிமன்றம் நடந்தது. அதில் ஐயா கலந்து கொண்டார். எங்கள் ப கல்லூரி மாணவர்கள், ஹாஸ்டல் மாணவர்கள் அத்தனை பேர் வந்திருந்தார்கள். நானும் கலந்து கொண்டேன். அதில் பேசும்போது சிற்சபேசனும் அவ்வை நடராசனும் தெரியவில்லை. ஐயாவை பார்த்து சொன்னாரு, பாப்பையா நீ நல்லா ஏப்பையான்னாரு. உடனே எங்களுக்கு அவர் அவர்கிட்ட வரும்போது நான் ஏச்சா கேப்பையான்னு கேட்டார். இந்த கேள் சொல்லாடல் வந்து எங்கள் கல்லூரி மாணவர்களை திளைக்க வைத்தது. அளவும் கூச்சலிட்டு சீட்டி அடித்து அளப்பரிய ஆர்ப்பாட்டம் செய்து விட்டோம். அது அந்த காலகட்டத்தில் அவர் வாய் திருவாய் திறந்து முதன் முதலான சொல்லப்பட்ட சொல்லாடலில் ஒரு முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம். ஆனால் பின்காலத்தில் அவர் அவர் திருவாய் மூலமாக ஆயிரத்தெட்டு லட்சக்கணக்கான சொல்லாடல்கள் வந்து ரசிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் மேடைகளில் மட்டும் வழக்காடு மன்றம், பட்டிமன்றங்கள் நடத்தவில்லை. ஒவ்வொரு வகுப்புமே மாணவருக்கு வந்து பழக்காடு மன்றமாகவும் பட்டிமன்றமாகவும் இருக்கும். அவர் காற்றாற்று வெள்ளம் போல் ஆற்று வெள்ளத்தில் அடித்து வரும் செய்திகள் போல் அலைக்கடன்று சொல்லுவார் வார்த்தைகளை. ஆனால் அவை மாணவர் மனதில் பதியும்படியாக கரிகாலன் கட்டிய கல்லணை போல் தடுத்து நிறுத்தி மனத்தில் பதிய வைப்பார். அது மட்டும் கிடையாது, வகுப்பை அமைதியாகவும் கட்டுக்கோப்பாகவும் வைத்திருப்பார். நாங்கள் அமைதியாக இருப்பவர் மட்டுமல்ல, ஆனால் கலகலப்பாகவும் வைத்திருப்பார். இந்த நாலு குணங்களை கொடுத்த பேராசிரியர் சாலமன் பாப்பையாவிடம் நான் மாணவனாக இருந்ததை பெரும் மதிப்பாகவும் சந்தோஷமும் அடைகின்றேன். ஆனால் தற்காலத்தில் திறக்கப்பட்ட பெட்டகமாக தமிழ் இலக்கிய அமுதத்தை ஆ வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்கள் அதை அள்ளி பருகின்றனர். அத்தோடு நான் வந்த நோக்கம் திரு காமராஜர் ஐயா அவர்களை ஒரு பரிசு கொடுக்க போகிறேன். அந்த பரிசு என்னவென்று சொல்லிவிடுகிறேன். அவர் இந்த அரங்கத்தில் நடக்கும் கூட்டத்திற்கு முக்கியமான காரணங்கள் அவர் ஒருவர். அத்தோடு மட்டுமில்ல, அவர் ஒரு பேராசை பிடித்தவர். இந்த உலகத்தில் உள்ள தமிழ் மக்கள் அனைவரும் அவருடைய குழந்தைகள் ஐந்து வயது முதல் பதினைந்து வயதில் உள்ள குழந்தைகளை நூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார். அது நடக்குமா நடக்காதா என்று தெரியவில்லை. ஆனால் அல்லும் பகலும் ஆன்லைன்லையும் ஊர் ஊராக சுற்றி குடும்பத்தையே மறந்தார். அப்படி பல வந்து பாராட்டி கொண்டு மக்களுக்கு மாணவர்களுக்கு தோற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த விஷயத்தை என் மகன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். அவர்கிட்ட சொன்னபோது அவர் அவர் ஒரு பைத்தியம். திருவள்ளுவர் மீதும் திருக்குறள் மீதும் அவர் வருடா வருடம் அங்கு ஒரு விசேஷம் நடத்துவார். திரு திருவள்ளுவர் நாள் திருவிழா என்று. அந்த விழாவுக்கு ஐயாவை அழைக்கும் அழைப்போமா என்று கேட்டார். அழைப்பும் விடுத்தார், நேரிலும் கூப்பிட்டு விட்டார். அதற்கான ஆவணங்களை, அதன் பயணத்துக்கான ஆவணங்களை தயார் பண்ணி வைக்க வைத்திருக்கிறேன். என் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் என் குருநாதரிடம் கொடுத்து அவரை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. அனைவரும் மிகுந்த கைத்தட்டல் ஒலியை வாழ்த்தொலியாக தெரிவிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கைத்தட்டல் எதுக்கு செய்யறது அப்படின்னு சொன்னா, நம்ம உடலில் இருக்க எல்லா உறுப்புகளுடைய இணையும் இடம் வந்து கை கைகள் தான். நீங்க எந்த அளவுக்கு கை தட்டுறீங்களோ இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போகும் பொழுது எல்லாருமே ரொம்ப இளமையாயிருவீங்க, ரொம்ப அழகாயிருவீங்க. நாம இளமையாகவும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்முடைய கைத்தட்டலை வாழ்த்தொலியாய் தெரிவிக்கலாம் என்று நினைக்கின்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்க வாங்க.
ஐயா திருக்குறள் காமராஜ் ஐயா, தமிழனுடைய தமிழனினுடைய பெருமை கீழடியில் மட்டுமல்ல வள்ளுவனின் ஈரடியிலும் தெரிகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா திருக்குறள் காமராஜர் ஐயா அவர்கள், உலகை எவர் வெல்லுவர், வள்ளுவரை எவர் உள்ளுவரோ அவரே வெல்லுவர். அவர்தான் காமராஜர் ஐயா.
அருமை பெருமக்களே, மிகச் சிறப்பாக இயக்கமாக தொடர்ந்து.